வணக்கம், நல்லா welcome to MGMS Tamil. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஷேவ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, மீசை தாடி எடுக்கலாம் ஒரு ஐடியா இருக்குது. எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி, இப்போ நம்ம பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் பட் இதான் எனக்கு நல்லா இருக்குது. எடுத்த பிறகு எந்த நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியாது, பார்க்கலாம். பண்ணிடலாம். ஷேவிங் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தாடி ஷேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீசை எடுக்கலாம். நம்ம எப்பவுமே வீட்டில் கூட ஷேவ் பண்ணுவோம். ஷேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுமாரி தண்ணி வச்சு நல்லா தாடியில் வந்து லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரீம் இருந்தால் க்ரீம் போட்டு பண்ணுங்கள். நான் க்ரீம் போடாமல் அப்படியே தான் பண்ண போகிறேன். அதுக்கு தண்ணி வச்சு நல்லாவே லைட்டாக மசாஜ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் ஊறி அப்படியே கொஞ்சம் முடி சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் அந்த டிப்ஸ் சொல்கிறேன். தாடி கம்மியாக தான் இருக்குது, எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இருக்கிற தாடி எடுத்துருவோம். ஸோ இந்த டைம் வந்து கண்ணாடி பார்த்து பண்ண போகிறதுல அப்படியே கேமரா பார்த்தே நம்ம ஷோ பண்ணிக்கலாம். என்ன கண்ணாடிக்கு கேமராவுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது, பார்க்கலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். வீட்டில் ஷேவ் பண்ணுறவங்க இந்த 3 பிளேடு கொண்ட லேசரில் வந்து ஷேவ் பண்ணுவீங்க. அந்த பிளேடில் ஷேவ் பண்ண ஆகும்னா ஸ்கின்னில் இருக்க முடியல அடி வேரோட வெட்டின்னு வரும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வருஷம் ஷேவ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்கள் பேடு செம்ம ரஃப் ஆகிடும். இப்போ நான் ஷேவ் பண்ண பிறகு ஸ்கின்னு கொஞ்சம் க்ளீனாக இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக. ஆனால் அவங்களுக்கு அப்படி இருக்காது, அப்படியே வந்து பேடு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்கும். அதனால் வந்து ஜில்லெட்டில் பண்ணாதீங்க, நார்மல் பிளேடு. இதே இந்த மாதிரி ஒரு சிங்கிள் பிளேடு போட்டு பண்ணுற மாதிரி சிம்பிளாக வரும், அதில் வேணால் பண்ணுங்கள். ரொம்ப ஆப்போசிட்லாம் போட்டு எடுக்காதீங்க. ஸ்கின் வந்து கெட்டு போகாமல் பாதுகாத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்கின்னு கெட்டு போச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. பார்த்துக்கு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், பார்த்துக்கு ஒரு மாதிரி ஏஜான லுக்கு காட்டி கொடுத்துரும். தவிர்த்துட்டா கொஞ்சம் ஸ்கின்னு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் எங்கே காட்டும், ஸ்கின்னு கொஞ்சம் க்ளோவாக செம்மையாக இருக்கும். பில்டிங் லைட்டாக பிளேடு போட்டு வச்சு பாருங்க. இதுதான் கண்ணாடிக்கும் கேமராவுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியுது. சும்மா ட்ரை பண்ண கேமராவை பார்த்து பண்ணலான்னு. இப்போ மீசை எடுக்கலாம். ஸோ இந்த லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஷேவெல்லாம் பண்ண பிறகு. ஸோ நான் இந்த மாதிரி தாடிலாம் ஷேவ் போட்டு மீசை மட்டும் விட்டா அப்படியே சேதுபதி ஐபிஎஸ் அப்படியே மீசை முறுக்கி விட்டு வருவாங்க போலீஸு. ஸோ அது ஒரு கெத்து தான். கண்டிப்பாக மீசை எடுத்த பிறகு நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி தெரியுது. பட்டு நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. தான் மீசை இருந்தால் தான் அழகு. எடுக்கணும்னு நினச்சேன், எடுத்துட்டேன். ஸோ இது மட்டும் விடலாம் பார்த்தேன், வேண்டாம் இதையும் எடுத்துடலாம். இது என்னமோ கருப்பாக மூச்சு ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. மீசையே இருக்கும்போது இது கொஞ்சம் விட்டால் கொஞ்சம் லுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேண்டாம் தோணுது, இதையும் எடுத்துடலாம். ஸோ நான் கண்ணாடி பார்த்து எடுக்க போகிறேன். ஸோ ஃபுல் ஷேவ் பண்ணியாச்சு. இந்த லுக்கு எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வேறு மாதிரி இருக்குது, அது வேறு மாதிரி இருக்குது. இருந்தாலும் எனக்கு மீசை வச்சா தான் பிடிக்கும். இந்த டைம் மீசை எடுக்கலாம்னு எடுத்தேன், அதெல்லாம் எனக்கு இந்த லுக்கு பிடிக்கல. எனக்கு மீசை இருந்தது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ உங்கள் எவ்வளோ பேருக்கு இந்த லுக்கு பிடிச்சிருக்கு, அந்த லுக்கு பிடிச்சிருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.